India Pakistan எல்லைக்கு அருகில் தோசார் என்ற கிராமம் உள்ளது. சுமார் 600 பேர் வசிக்கும் இந்த கிராமம் ராஜஸ்தானில் பார்மர் மாவட்டத்தை சேர்ந்தது. இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஆண்கள் திருமணத்திற்கு பிறகு கட்டாயமாக இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் முதல் மனைவிக்கு குழந்தை பிறக்காது என்று அவர்கள் நம்புகின்றனர். குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் எனில் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த நம்பிக்கைக்கு பின்னால் இருக்கும் ஒரு கதை குறித்து அவர்களை கூறுகின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு குழந்தை இல்லை. இதனையடுத்து அவர் செய்து கொண்ட இரண்டாவது திருமணத்தில் குழந்தை பிறந்துள்ளது. இதே போன்ற சம்பவம் தொடர்ச்சியாக அந்த கிராமத்தில் பல பேருக்கு நடந்துள்ளது. அன்றிலிருந்து இந்த கிராமத்தில் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளும் வழக்கம் தொடங்கியதாக அவர்கள் கூறுகின்றனர். தற்போது இந்த கிராமத்தைச் சேர்ந்த ஒவ்வொரு ஆணுக்கும் குறைந்தது 2 மனைவிகள் உள்ளனர். மேலும் திருமணம் செய்து கொள்ள மறுப்போரை ஊரை விட்டே துரத்தி விடுவார்களாம். இந்த விசித்திர கிராமம் பலரையும் ஆச்சரியத்திலையும் குழப்பத்திலையும் ஆழ்த்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.